ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம சேனலில் மர்மமான இடங்களை பற்றி உங்ககிட்ட காட்டுறேன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் தெரியுதுங்களா? இதுதான் பேய் மரம். இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தை பேய் மரம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளையான ஒரு உருவம் வந்து மேலே உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எங்ககிட்ட நிறைய பேர் சொன்னாங்க. நாங்கள் இரவு நேரத்தில் இங்கே வர்றதுக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அதனால் வந்து பகலில் வந்திருக்கோங்க. இங்கே வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, எங்களுக்கு ரொம்ப ஒரு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த இடத்துக்கு போகாதீங்க, நீங்கள் பகல் டைம்லேயே நீங்கள் போகாதீங்க, நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு உருவம் வந்து உங்களுக்கு காட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் இருந்தாலும் இந்த இடத்த வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ வாங்க, எங்களுக்கே ஒரு பயத்தை தான் கொடுக்குது. அந்த மரத்தை பார்க்கும்போதே ஏதோ மேலே வந்து உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஃபீல் எங்களுக்கு கிடைக்குது. பட் கேமராவில் வந்து இது வரைக்கும் கேப்சர் ஆகலை. ஸோ வாங்க, நாங்கள் இந்த வீடியோ கவர் பண்ணுறதுக்குள்ளே ஏதாவது ஒரு உருவம் வந்து கேப்சர் ஆகுதாங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க. மரம் பார்த்திங்கன்னா அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றுருக்கு. வியூவர்ஸ், இந்த மரத்தை பார்க்கும்போதே ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு உணர்வை தான் எங்களுக்கு கொடுக்குது. வாங்க, க்ளோஸ் வாங்க. பக்கத்தில் நாங்கள் வந்துட்டுருக்கோங்க. எங்களுக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உருவமும் அங்கே தெரியல, கண்ணுக்கு புலப்படலை. கிளைகள்லாம் இப்போது லைட்டாக ஆடிட்டு இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மக்களும் இங்கே கிடையாது. அங்கே பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த ஒரு காடாக தான் இந்த இடம் இருக்குங்க. நிச்சயமாக எங்களால் இந்த இடத்துக்கு வந்து நைட் டைமில் வரவே முடியாது. பகலில் நிற்கிறக்கே ஒரு ஹார்ட் பீட்டெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. கொஞ்சம் வாங்க, அங்கே மேலே பாருங்கள்.
பாருங்கள், நாங்கள் இப்போ க்ளோஸ் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா காற்றெல்லாம் வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தெரியுதுங்களா? ரொம்ப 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 அந்த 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 ஒரு மரம் வந்துட்டு அசைகிறது ரொம்ப வேகமாக இருக்குங்க. இங்கே ரொம்ப நேரம் நிற்க முடியுமாங்கிறது தெரியல. பகல் டைம்லேயே இப்படி இருக்குன்னா நைட் டைமெல்லாம் இங்கே வந்தால் கண்டிப்பாக யாராலையுமே நிற்க முடியாதுங்க. எங்களுக்கு அந்த வெள்ளையான உருவம் வந்து இங்கே காட்டுமாங்கிறத நாங்கள் இப்போ ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியலை. டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிங்க. வியூவர்ஸ், இப்போ அந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கேமராவில் கேப்சர் பண்ணோங்க. நாங்கள் இப்போ கொஞ்சம் தள்ளி வந்து தான் அந்த ஒரு வீடியோவை பார்த்தோங்க. அந்த பக்கத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் ஷேடோ வந்து கேமராவில் ஆட்டோமேட்டிக்காக வருதுங்க. எங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பக்கத்து லாங் ஷேடோவில் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த ஃபீல் தெரியல. பட் கேமராவில் கேப்சர் ஆகும்போது அந்த ஒயிட் ஷேடோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. உண்மையிலேயே ரொம்ப ஒரு திகிலான ஒரு இடமா தான் இருக்குங்க இந்த இடம். நீங்கள் நிச்சயமாக இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. நம்ம சேனலை வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அங்கே காட்டுங்க காட்டுங்க. இன்னும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியல, இங்கே வரும்போது ஒயிட் ஷேடோவாக மாறுது. தெரியுதுங்களா? கேமராவில் பதிவாயிருக்குங்களா? நிச்சயமாக இந்த மரம் வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு மரம் தாங்க. மக்கள் சொல்கிற மாதிரி இங்கே வந்து ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குது. நம்ம இங்கே நிற்க வேணாம், வாங்க போயிடலாம்.